இந்த நிலையில் அந்த அதாவது இந்த வியூரில் உள்ள பங்களா வீட்டில் கடந்த பதினெட்டாம் தேதி வெளியூரை சேர்ந்த ராஜேஷ் வீட்டை வீட்டுக்கு வந்திருந்தார்.
அதிக நாள் ஓடி சாதனைப் படைத்த விஜயகாந்த் படங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றிரண்டு, சின்ன கவுண்டர் முந்நூற்று பதினைந்து நாட்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்று, கேப்டன் பிரபாகரன் முந்நூறு நாட்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்று, மாநகர காவல் இருநூற்று முப்பது எல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு, புலன் விசாரணை மைனஸ் இருநூற்று இருபது நாட்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு.
அப்போது அவர் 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 வீட்டுடைய மின் இணைப்பு துண்டிக்குமாறு பீலா ராஜேஷ் கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில் அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டதாகவும், இதற்கு எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிறப்பு நீதிபதியாக இருக்கக்கூடிய ராஜேஷ் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் பீலா வெங்கடேஷுடைய தூண்டுதலின் பேரில், அவருடைய நிர்பந்தத்தின் பேரில் மின் இணைப்பை துண்டித்து நிறுத்தியதால் மின்வாரிய அதிகாரிகள் தனது பங்களாவுடைய மின் இணைப்பை துண்டித்துள்ளதாகவும், எனவே அந்த மின் இணைப்பை மீண்டும் வழங்க வேண்டும் என்றும், அதே வேளையில் பிஆர்சி பயன்படுத்தியதால் அந்த ஊழியர்கள் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மனு தாக்கல் செய்திருந்தார்.
பூந்தோட்ட காவல்காரன் நூற்று எண்பது நாட்கள், இரண்டாயிரம், வானத்தைப் போல நூற்று எழுபத்தைந்து நாட்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு, ஊமை விழிகள் இருநூறு நாட்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு, அம்மன் கோயில் கிழக்காலே நூற்று எழுபத்தைந்து நாட்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்கு, சேதுபதி ஐ பி எஸ் நூற்று ஐம்பது நாட்கள், இரண்டாயிரத்து இருபத்திரண்டு.
இந்த மனு இன்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி பி பாலாஜி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட நீதிபதி பாலாஜி இது குறித்து பதிலளிக்குமாறு மின்சார வாரியத்திற்கும் அதே போன்று துறையுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பீலா வெங்கடேசனுக்கும் இருபத்தி நாலு பதிலளிக்குமாறு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணை ஒரு இருபத்தி தேதிக்கு நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது.
ரமணா நூற்று ஐம்பது நாட்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு, வைதேகி
சக்தி.
தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகம் மற்றும் பீலா வெங்கடேஷ் ஆகியோர் பதிலளிக்க சென்னை.
காத்திருந்தாள் நூற்று எழுபத்தைந்து நாட்கள்.